வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் azeem raja. அதாவது மயிலாடுதுறை Aj Musical ஸ்டுடியோலேருந்து பேசுகிறேன். இப்போ என்னென்னா, நீங்கள் ஒரு பாடலாசிரியர் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு வரிகளுக்கு நல்ல ஒரு மியூசிக் எங்கே பண்ணி கேட்கலாம், ஒரு எம்பி த்ரீயாக நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளுடைய Aj music studio Mayiladuthurai வந்தீங்கன்னா உங்களுக்கு கட்சி பாடலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு காதல் பாடலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மாஸ் ஒரு ஹீரோயிசமான சாங் வேணும், ஒரு அதிரடியான டப்பாங்குத்து பாட்டு வேணும், இல்லை ஃபோக்லேயே பக்காவாக இறங்கி அடிக்கிற மாதிரி வேணும், எப்படி வேணாலும் நம்மள்கிட்ட நீங்கள் சாங் கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சாம நான் ஒர்க் பண்ணி கொடுப்பேன். இப்போ நம்ம ஏஜே மியூசிக் ஸ்டுடியோலேருந்து பேசுகிறோம். இப்போ நம்ம எதை பற்றி பேச வரோன்னா, கவிஞர் ஆபா அவர்கள் வந்து மிகப்பெரிய எழுத்தாளர். அவர் மஞ்சிகை பிக்சர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சுருக்காரு. ஸோ அந்த சேனலுக்கு வந்து ஒரு சாங் வேணும்னு என்கிட்ட கேட்டார். எப்படின்னா, பிக் பாஸில் வந்து முத்துக்குமாரன் அப்பொழுது வெற்றி பெறு வெற்றி பெறுவதற்கு முன்னரே கேட்டார். அவர் அந்த பிக் பாஸ் ஷோவில் நடக்கும் இருக்கும் பொழுதே கேட்டார், அவருக்கான ஒரு பாடல் வேணும்னு சொல்லிட்டு, காரைக்குடிக்காரன்டா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாடல் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னா மஞ்சிகை பிக்சர் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் காரைக்குடிக்காரன்டா முத்துக்குமரன் இருக்கும், அதில் போய் கேளுங்க. இது ஒரு ஹீரோயிசமாக நம்ம ஒன்று ஒரு ஹீரோவுக்கு, பெரிய ஹீரோவுக்கு ஒரு விஜய் சார், அல்டிமேட் ஸ்டார், தலை, அவருக்கு வந்து எப்படி பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சாங் வந்து ஒரு மாஸ் சாங் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். முழுசாக பார்க்கணுன்னா நீங்கள் வந்து மஞ்சிகை பிக்சர் யூடியூப் சேனலில் பாருங்கள். இந்த பாடல் விஷுவலாக எடுத்தது வந்து ஒளிப்பதிவாளர் விமு, திருப்பனந்தாள் விமு. அதை வந்து டைரக்ட் பண்ணது விஷால். அதை நடித்தது வந்து நான் தான். இந்த பாடலை நான் தான் பாடியிருக்கேன், பாடி நடிச்சிருக்கேன், இசையமைச்சிருக்கேன். இதுக்கு பாடல் வரிகள் தந்தது கவிஞர் ஆபா. வரிகள் தந்து அவர் வந்து தயாரிச்சிருக்காரு. அவருடைய மஞ்சிகை பிக்சர் யூடியூப் சேனலில் இருக்குது இந்த பாடல். இந்த பாடல் எப்படி நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத, எப்படி ஒர்க் பண்ணியிருக்கேன், அந்த ஒர்க் ஸ்டைலை பார்க்கணும்ல. ஸோ அதுதான் இந்த வீடியோ. இதை பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய Jeevaragam யூடியூப் சேனலில் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you guys. நிறைய பாடலாசிரியர்கள் இருந்தீங்களா, உங்களுக்கு பாடல் வேணும்னா வாங்க, நம்மளுடைய ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாங் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதே ஒரு கிக் அழகாக வச்சு ஸ்மூத்தாக ஒரு ஃப்ளூட், எனக்கு பிடிச்ச சாஃப்ட் ஃப்ளூட் இது இது யூஸ் பண்ணியிருக்கேன்னா, அதுக்கப்புறம் லைவ் ட்ரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் ட்ரம் போட்டு அதுக்கப்புறம் மெயின் பேட்டர்ன் வரும். மெயின் பேட்டர்னுக்கு அப்புறம் சாங் ஆரம்பிக்கும். அதில் வந்து கொஞ்சம் பிராஸ் செக்ஷன் ஒர்க் பண்ணியிருந்தேன், கேட்டு பாருங்கள்.
அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பல்லவி அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிக் போர்ஷன் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு லாஜிக்லேயே உள்ள ட்ரம் ட்ரம் எடுத்து அதில் வந்து லைவ் வாட்சிருந்தேன். ஒரு ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பல்லவி ஆரம்பிக்கும். பல்லவி ஆரம்பித்த பிறகு அது ஒரு ட்ரம்பட் போர்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பெல்லு பெல்லு வந்து லெஃப்ட் ரைட் பேன் பண்ணியிருப்பேன். ரிதம் பேட்டர்ன் வந்து ஒரு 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 பாட்டுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் நம்ம ஒர்க் பண்ணுறது. அந்த இந்த பாட்டு முடிஞ்சால் அடுத்த பாட்டுக்கு போய்ட்டு இந்த ரிதம் ஃபுல்லாக எரேஸ் பண்ணிட்டு புதுசாக தான் க்ரியேட் பண்ணுவேன். இதை அப்படியே காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணுற அந்த வேலைலாம் நமக்கு இருக்காது. சிக்ஸ் எயிட் பேட்டராக இருந்தால் கூட மாற்றி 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 ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அதெல்லாம் நீங்கள் பாருங்கள் ஒன்று ஒன்றா.
இந்த கடற்கரை நகரத்து கதாநாயகர்களுள் என்னையும் ஒருவனாய் உயர்த்தி நிறுத்தி இருக்கும் என்னவளின் பெயரை தலை நிமிர்த்தி நெஞ்சுயர்த்தி நரம்பு புடைக்கச் சொல்வேன். அவள் பெயர் தமிழ்.
காரைக்குடி காரண்டா முத்து குமரன், பிக் பாஸ் கோப்ப வெல்ல வந்திருக்கா சுத்த தமிழ. அந்த மெயின் பேட்டர்ன் பாருங்கள். One two three four five வந்து ஒரு ஷேக்கர், அப்புறம் வந்து ஒரு ஸ்டைலஸில் ஒரு லூப்பு, அதுக்கப்புறம் நான் வச்சுருக்கிற சாம்பிளரில் வந்து ஒரு ரெண்டு, ஒன்று கிக்கு, இன்னொன்று ஒரு மெயின் பேட்டர்ன். ஷேக்கர்ஸ் நானே யூஸ் பண்ணியிருப்பேன். அது நான் ச தனியாக அது பேட்டரியிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்ந்து பார்க்கும்போது ஒரு பேட்டன் ஒரு பீட் இருக்கும். தனித்தனியாக செக் பண்ணுவோம் அது எல்லாமே.
கிங் மேக்கர் நீ தாண்டா, உனக்கு உனக்கு ஒரு கிங்டம் நீ உருவாக்கி. கேம் சேஞ்சர் நீ தாண்டா, நாமினேஷன் ஃப்ரீ பாஸை தூக்கி போட்டு கொளுத்து. ஆல்ரவுண்டர் நீ தாண்டா, அழகு தமிழில் அரங்க மதுர ஓங்கி ஒழுகும் கருத்து. ஸ்பீடு பிரேக்கர் நீ தாண்டா, ராங் ரூட்டில் வருவோரை பிரேக் போட்டு நிறுத்து.
சரணத்துக்கு தனியாக ஒரு ரிதம் போட்டாச்சு. இப்போ நம்ம வாய்ஸ்லாம் மியூட் பண்ணிட்டு தான் கேட்குறோம். இதே பார்த்திங்கன்னா இந்த பிராஸ் ஒர்க்லாம் போச்சா, லாஸ்ட்டு வந்து சாங் பண்ணும்போது சா லாஸ்ட்டு வந்து அப்படியே பேட்டர்னை சுத்தமாக மாற்றிருப்பேன். அதையும் கேட்டு பாருங்கள்.
இப்போ இந்த இடத்துல வாய்ஸ் இல்லாமல் கேட்குறீங்க, இப்போ வாய்ஸோடு கேட்டு பாருங்கள். அது மாதிரி அந்த பெல்லு பெல்லு ட்ரம்பெட்டு இதெல்லாம் சேரும்போது ஒரு மாஸ் பக்கா ஒரு ஒரு ஹீரோயிசமான ஒரு சாங்காக இது இருக்கும்.
காரக்குடி காரண்டா முத்து குமரா, பிக் பாஸ் கோப்ப வெல்ல வந்திருக்கா சுத்த தமிழ. வாய்ப்பேச்சில் சூரண்டா முத்து குமர, ஆல் டைம் டாப் ரேட்டிங் சந்திடுவா வீர தமிழ. நரி கூட்டத்துக்கு மத்திய.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸஸில் வந்து ஒரு ட்ரம்மில் வந்து பூம் செக்ஷன் இருக்குது. அந்த பூம்லேருந்து வந்து to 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 டுன்னு அப்படின்னு அதை வாசிக்கும் போது ரொம்ப ஒரு ரைசர் ஒன்று போட்டு அந்த பூம் போடும்போது ஒரு பெரிய எனர்ஜியாக இருக்கும். வாய்ஸ் இல்லாமல் இதை கேட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து வந்து அந்த பூம், அதுக்கப்புறம் டும் டும் அது வந்து அந்த டாமில் உள்ளது சிந்த் டாம், அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப எனக்கு எனக்கு பிடிக்கும். கே அந்த டி ராஜேந்தருடைய பேக்கப் மாதிரியே இருக்கும். அது அவருடைய அவருடைய அவர் அடையாளம். அது நமக்கு அதை யூஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. அதனால் அப்போ ஒரு ஒரு பாட்டுக்கும் அதை யூஸ் பண்ணிவிடுவேன். இந்த பாட்டு எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்கள் முழுசாக கேட்கணுன்னா மஞ்சிகை பிக்சர்ஸ் யூடியூப் சேனலில் போய் கேளுங்க. அப்படி இல்லைன்னா கவிஞர் ஆபான்னு போட்டிங்கன்னா காரைக்குடிக்காரண்டான்னு இந்த பாடல் வரும். இது முழுசாக பார்த்துட்டு அதில் போய் உங்களுடைய கமெண்ட் கேளுங்க. இன்னொரு பாடல் நண்பா நண்பான்னு ஒரு சாங் நான் பண்ணியிருக்கேன். அது என்னுடைய ஜீவராக யூடியூப் சேனலில் இருக்கும். ஸோ அது எப்படி ஒர்க் பண்ண அப்படிங்கிறத வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளுடைய மியூசிக் உங்களுக்கு வேணும், நீங்கள் புதுசாக சாங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு பாடலாசிரியர் இருக்கலாம், பாடகராக இருக்கலாம், உடனே வாங்க. என்னுடைய நம்பர் இருக்குது, எடுத்துக்கோங்க. வீடியோலேயே இருக்குது, எடுத்துக்கோங்க. A J musical studio Mayiladuthurai, Azeem Raja, என்னுடைய நம்பர் பார்த்துக்குங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் ஜீவராகம்னு அடித்தாலும் என்னுடைய நம்பர் வரும். ஃபேஸ்புக்கில் வந்து அஜிம் ராஜா ஜீவராகம், இல்லை இன்ஸ்டாகிராமில் எடுத்தாலும் என்னுடைய வீடியோஸ் வரும். அதில் எல்லாமே நம்பர் இருக்கும். மறக்காமல் உங்களுக்கு பாடல் பண்ண நம்ம ஸ்டுடியோவுக்கு வாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பக்காவான பீட் சாங்காக இருந்தாலும் சரி, கட்சி பாடலாக இருந்தாலும் சரி, லவ் சாங்காக இருந்தாலும் சரி, இல்லை கிராமிய குத்துப்பாடாக இருந்தாலும் சரி, எல்லாமே பக்காவாக உங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்கான சாங்கை பண்ணி கொடுப்பேன். மறக்காமல் நம்மளோட சேனலை ஜீவராகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.